ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரேஷு சர்வதா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை குரவே நம. பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் எம்பெருமான் முருகப்பெருமானின் நல்லாசியோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை ஆரம்பிக்கின்றோம். Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருக்குமே ரொம்ப ஆவலோடு எதிர்பார்க்கிறது, ரொம்ப ஈகராக இருக்கிறது குரு பெயர்ச்சி தான். அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 11/5/2025 முதல் 26/5/2026 வரைக்கும் இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். இதே பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா 14/5/2025 முதல் 18/10/2025 வரைக்கும் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். திருக்கணித பஞ்சாங்கப்படி கிட்டத்தட்ட கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பகவானோட பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் டிஃபரன்ஸ். அதே மாதிரி 9/6/2025 வரைக்கும் மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் இந்த குரு பகவான் டிராவல் பண்ணுறார். 7/8/2025 திருவாதிரை நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். 7/10/2025 புனர்பூச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ணுறார். இது குரு பகவானோட நட்சத்திர சஞ்சாரம். இப்போ இந்த மிதுன ராசியில் சஞ்சரிச்சுக்கிட்டு குரு பகவான் கொஞ்ச நாள் தான் 7/10/2025 வரைக்கும் தான் அந்த மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசார பயிற்சி உங்களுக்கு தனியாக போடுறேன். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் சஞ்சரிக்க காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலையா பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக எந்த பதிவையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தபடியாக ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க, அந்த நம்பரில் என்னை வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுக்கு நான் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். சரியா? இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுரிமை கடகராசி அன்பர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பகை ருண ரோகாதிபதி பாக்யாதிபதி, பாக்கியத்துக்கு அனுபவிக்க ரெண்டு ஆதிபத்தியம் இருந்தாலே ஏதாவது ஒரு ஆதிபத்தியத்தை உங்களுக்கு அற்புதமாக கொடுப்பார். இந்த கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் ராசிநாதன், என்ன குரு பகவான் இந்த இடத்துல தான் குருவே உச்சமடைகிறார். கடகராசியில தான் உச்சம். அப்போ உச்சமடையக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பாக்யாதிபதியாகவும் பகைருண ரோகாதிபதியாகவும் அமைந்தது ரொம்ப விசேஷம். இவங்களுக்கு எப்படி தெரியுமா, ஆரம்பத்தில் கடன் பயங்கரமாக இருக்கும்.
கடகராசி என்பவர்களுக்கு கடன் சுமை ஏதாவது ஒரு வகையில் சந்தோஷம், இல்லைன்னா வீட்டுக்கு ஏதாவது வாங்கி போடணும், வாங்குடா டிவி வாங்குறதா வாங்குற, பெருசாக வாங்கு, 1 லட்சமா பரவாயில்ல வாங்கிடு. ஃப்ரிட்ஜ் எவ்வளோப்பா காஸ்ட்லி அது இருக்குது, 60,000ங்க இறக்கிடு, கடன் வாங்கிக்கலாம், இஎம்ஐ கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ எல்லாம் வாங்கி போட்டோன்னா என்ன ஆகும்? கடன் சுமை ஏறிடும். பகை ருண ரோகாதிபதி, பாக்கியங்களை அனுபவிக்கிறதுக்காகவே இந்த கடன் இதில் உங்களை கொண்டு வருவார் இவரே குருவே. ஆனால் இந்த குரு பகவான் தனக்காரகன், புத்திரக்காரகன். அப்போ தனவரவையும் இவர் எங்கெங்கே இருக்காரோ அங்கே கொடுப்பார். அப்போ தனவரவும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கடகராசினாலே ஒரு 40 வயதிற்கு மேலே அவங்களுக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான வெற்றிகள் இருக்கு. உடல் ஆரோக்கியம் விட்டுருங்க, ஏன்னா எல்லாருக்கும் உடல் ஆரோக்கியம் சுமார் தாங்க. யாராவது எந்த ராசியாவது நான் சூப்பருங்க, எனக்கு ஒன்றுமே இல்லைன்னு ஒருத்தரை சொல்ல சொல்லுங்க, எனக்கு வியாதியே கிடையாது அப்படின்னு சொல்ல, ஒரு இருமல் கூட எனக்கு வந்தது கிடையாது, ஒரு தும்மல் கூட வந்தது கிடையாதுன்னு சொல்ல சொல்லுங்க. எல்லாருக்கும் இருக்கு. ஆனால் இந்த கடகராசி அன்பர்கள் எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்காகவே பிறந்தவர்கள், இன்பத்தையும் துன்பத்தையும் எல்லாமே. ஏன்னா இந்த கடக லக்னம்ங்கிறது பெரிய பாக்கியம், கடகராசிங்கிறது பெரிய விஷயம். ஏன்னா இந்த இடத்துல புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் அனுஷ, பூசம் ஆயில்யம். பூசம்னாலே ஆரம்பம் பார்த்தீங்கன்னா சனி தசை ஆரம்பிக்கும், போட்டு தாக்கு. அதுவும் பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தாங்கன்னா பரவாயில்ல, தப்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அதே பூசம் 1ஆம் பாதம் சூப்பர், 18 வருஷம் அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பாங்க. சனி தசையில மாட்டி முழிச்சு வெளியில வந்து அவங்களோட இளமையெல்லாம் இதாகி 18 வயசுலேயே அவங்க ஞானி ஆயிடுவாங்க, எல்லாம் கத்துட்டுருவாங்க. ஆயில்யம் புதன் எடுத்தோடனே அறிவை கொடுத்துருவார், இப்படி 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 இப்படின்னு. அடுத்து பார்த்தீங்கன்னா கேது ஞானத்தை கொடுத்துருவார். அடுத்து சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிர தசையை அனுபவிக்கிறதுக்காகவே இவங்க வந்து ஜென்மம் எடுத்தவங்க. அந்த வகையில் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் எங்க இருந்தாலும் லாபஸ்தானத்துல இருந்துட்டு, நீங்க சிரிக்கிறது எனக்கு தெரியுது, நான் என்ன சொல்ல போறேங்கிறது நீங்க பார்த்துட்டு ஏங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன தெரியுமா, மிக பிரம்மாண்டமான லாபத்தை கொடுத்தாருன்னு சொல்லுவேன் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்தீங்க, கரெக்டா? இல்லை, கொடுத்தார், பிரம்மாண்டமான லாபத்தை கொடுக்குறார், பரவாயில்லை, ஏதோ ஒன்று கொடுத்தார், கொஞ்சம் பரவாயில்லை, இந்த ஓரளவுக்கு வெளியில வந்தீங்க, உடல் ஆரோக்கியத்திலேருந்து வெளியில வந்தீங்க. ஏன்னா அஷ்டம ராசி திருக்கணித பஞ்சாங்கப்படி அஷ்டமத்து சனி விலகிட்டார். விலகி பாக்கியத்துக்கு வந்தோடனே கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தெம்பு வந்துடுச்சு. எப்படின்னா கீழே படுத்த படுக்கையாக இருந்தவங்க இப்போ எழுந்து சோஃபாவில் உட்காந்துட்டீங்க, கரெக்டா? அது போருங்க. எப்போவுமே ஒரு குழந்தை பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பு தான் அது முன்னேறினா தான் லாபம். டக்குன்னு உடனே எழுந்து வேலைக்கு போயிடுமா சொல்லுங்கள்? 3வது வயசுலேயே வேலைக்கு போயிடுமா?
அது மாதிரி நீங்கள் எழுந்து உட்காந்துட்டீங்க, அது போதும். அப்புறம் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிடுவீங்க, அப்புறம் ஓட்டம் தான் ஏன். சரியா? இப்போ இந்த லாபஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு உயர்வினை கொடுத்தார் அப்படின்னாலும் சில குழப்பங்களை கொடுத்தார், ஒரு டென்ஷனை கொடுத்தார், பரவாயில்லை, ஏதோ ஒன்று ஓட்டி தப்பாளிச்சிட்டிங்க. இப்போ இந்த அவர் வந்து எங்கே வர்றாருன்னா விரயஸ்தானத்துக்கு வர்றார். 12ஆம் இடம் விரயஸ்தானம், அயன சயன மோட்சஸ்தானம். விரயம் அப்படின்னாலே எல்லாரும் தப்பாக நினச்சிட்டு இருக்காங்க. மோட்சம் அப்படின்னாலே செத்து போனா தாங்க மோட்சம் அப்படின்னு கிடையாதுங்க. இருக்கும்போதே மோட்சம் அடையலாம். எப்படின்னு கேட்குறீங்களா? மோட்சம் அப்படின்னாலே விருப்பங்கள் பூர்த்தி அடைகிறதுன்னு அர்த்தம். இந்த ஆத்மாவுக்கு மோட்சம் அப்படின்னா ஆத்மாவோட விருப்பம் பூர்த்தி அடையுது. இந்த ஆத்மாவுக்கு என்ன தெரியுமா ஒரு பிடிவாதம் இருக்கும். இந்த ஆத்மாவுக்கு இந்த உடம்பை விட்டு எப்படா வெளியில போவோம்னு தான் இருக்கும். அது உங்களுக்கு அருமையான பதிவு ஒன்று பெருசாகவே போடுறோம், 20-25 நிமிஷத்துக்கு வரும். ஒரு ஆத்மானா என்ன, அது எங்கே இருக்குது, எப்படி போகும், எப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம். அப்போ இந்த ஆத்மா எப்போவுமே இந்த உடலை விட்டு வெளியில் போகணுங்கிற ஒரு வெறியில தான் இருக்கும். எப்போவுமே ஆத்மலோகத்துக்கு போகணும், ஆத்மாவோட சேரணுமே தவிர இந்த உடல் வேண்டாங்கிற மாதிரியே தான் இருக்கும். அப்போ எப்போவுமே பாருங்களேன், இப்போ உங்களை ஒரு ஹோட்டலுக்கு நான் கூப்பிட்றேன், நல்ல ஒரு திவ்யமான சாப்பாடு, ஒரு திவ்யமான சாப்பாடு நல்லா பரிமாறுறாங்க இன்ட்ரெஸ்டாக, நீங்களும் சந்தோஷமாக சாப்பிட்டு கடைசியில் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே ஆத்ம திருப்தியாக இருந்தது. ஆத்ம திருப்தி அப்படின்னா எப்போவுமே இந்த ஆத்மா திருப்தி அடையணும். அந்த திருப்தி தாங்க மோட்சம். அப்போ இந்த விருப்பங்கள் உங்களுக்கு இப்போ பூர்த்தி அடையக்கூடிய இடத்தில் குரு பகவான் வரார். அவரை நீங்கள் எப்போ 12ஆம் இடத்துக்கு வந்துட்டார், செலவு வைக்க போறார், ஏகப்பட்ட செலவு கொடுக்க போறார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. உங்களோட விருப்பங்களை பூர்த்தி பண்ண போறார். இப்போ குடும்பத்துக்கு ஒரு பொருள் வேணும், சந்தோஷமான ஒரு பொருள், டிவி வாங்கணும், வாங்கலாம், நல்ல டிவியா, சூப்பராக ஸ்மார்ட் டிவி, என்னமோ 4K வாங்கு. அதே மாதிரி ஒரு உங்களுக்கு வீட்டுக்கு என்னென்ன தேவைகளோ அதெல்லாம் இப்போ பூர்த்தி பண்ணக்கூடிய ஒரு இது. அதேமாதிரி இடமாற்றம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில், அதுவும் இந்த அரசாங்கத்துறையில் வேலை பார்க்குறவாளுக்கெல்லாம் அருமையான இடமாற்றம் கிடைக்கும், அவங்க விருப்பத்துக்கேற்ற மாதிரி. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தை அப்படியே வேற மாதிரி கொண்டு போகலாம், வேற லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு போன மாசமே வந்துடுச்சு. வந்துடுச்சா? கமெண்ட்ஸில் சொல்லுங்க. வந்துடுச்சு. இன்னும் ஒரு முன்னேற்றம், ஒரு படி ஏறணும், இன்னும் ஒரு படி ஏறணும், முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வெறி இந்த குரு பகவான் 12ஆம் இடத்துக்கு வரத்துக்கு ஒரு மாதம் முன்னாடியே பண்ணிட்டார். இப்போ 12ஆம் இடத்துக்கு வந்து உங்களோட விருப்பங்களை பூர்த்தி பண்ண போறார். அதேமாரி எல்லா விஷயத்திலுமே உங்களுக்கு சந்தோஷம் காத்திருக்கிறது. செலவுகள் ஒரு புறம் இருந்தாலும் சந்தோஷம் ஒரு புறம் இருக்கும், அது போதும். அடுத்தபடியா ஐந்தாம் பார்வையா எங்கய்யா பார்க்குறாரு? சுகஸ்தானத்தை பார்க்குறாரு. சுகம் சுகம் சுகம். இந்த நேரத்தில் உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க.
உற்றார் உறவினர்கள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, உற்றார் உறவினர்கள், அந்த உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அற்புதமாக நிற்கும், கண்டிப்பாக நடைபெறும். அதுமாதிரி சொத்து சேர்க்கை, ரொம்ப நாளாக வீடு மனை வாகனம் ஏதோ வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த காலகட்டம் உங்களுக்கு அற்புதமாக அமையும். அடுத்தபடி ஏழாம் பார்வை எங்கே பார்க்குறார்? பகை ருண ரோகஸ்தானம், ஆறாம் இடத்தை பார்க்குறார். உத்தியோகம் ஸ்ட்ராங்காக இருக்கும். மறைமுக எதிர்ப்புகளெல்லாம் அடி தூள் கிளப்பி போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா குருவோட பார்வை சுப பார்வை ஸ்ட்ரைட்டாக ஏழாம் பார்வையாக விழுது. அடுத்தபடியாக எட்டாம், அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையாக உங்களோட அஷ்டமராசியை பார்க்குறார். எப்போவுமே பாருங்க, ஆறாம் இடம் எட்டாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம். இந்த மறைவு ஸ்தானத்தை ஒரு சுபகிரகம் பார்க்கறதுனாலே ஒரு பெரிய முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். சுப பார்வை அற்புதமாக இருக்கு. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசுல ஒரு சந்தோஷம்தான் இருக்கும். இப்படித்தான் நம்ம இந்த லைஃப்பை கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப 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 நாளாக கஷ்டப்பட்ட நீங்கள் இப்போ ஒரு வெளிச்சத்துக்கு வரப்போறீங்க. அந்த வெளிச்சத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கங்க. ஏன்னா சனீஸ்வர பகவானும் ஒன்பதாம் இடத்துக்கு போயாச்சு. அடுத்தது ராகு கேது இரண்டாம் இடம் எட்டாம் இடம் வராரு. கவலைப்படாதீங்க, அங்கே இருக்காங்களேன்னு நீங்கள் கவலையப்பட வேணாம். இந்த ராகுவோட பார்வையை, ராகுவோட இடத்த குரு பகவான் தனது ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறாரு. ஸோ ராகு இப்போ உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போறார். அடுத்து இரண்டாம் இடம் தன வாக்கு குடும்ப ஸ்தானத்தில் கேது இருக்காருன்னு நினைக்காதீங்க. அவர் சுயசாரமான கேது மூல இது மக நட்சத்திரத்துக்கு வரும்போது பிரம்மாண்டமான வெற்றியை கொடுப்பார். ஸோ உங்களுக்கு எல்லா கிரகங்களும் இப்போ ஃபேவரபுளாக வந்துட்டு இருக்கு. 12ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் அப்படின்னு நினச்சி கவலைப்பட வேண்டாம். ஒன்றும் இல்லை, சந்தோஷப்படுங்க. ஏன்னா உங்களோட விருப்பங்கள் பூர்த்தி அடைய போகிறதுன்னு அர்த்தம். உங்களோட உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மருத்துவ செலவுகள் குறையுதா இல்லையான்னு பாருங்க. போன மாதத்துக்கு இந்த மாதத்துக்கும் கண்டிப்பாக உங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட்டை பாருங்கள். உங்களுக்கு ப்ளஸில் இருக்கும், அந்த எக்ஸ்பென்சஸ் மைனஸில் இருக்கும். கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கே தெரியும். ரிப்போர்ட்லாம் நீங்கள் ஃபைல் பண்ணி வச்சுருக்கீங்க கரெக்டாக? அந்த ரிப்போர்ட்டில் பாருங்கள். லாஸ்ட் மந்த்தை விட இப்போ குரு பெயர்ச்சி ஆனோன்னா கொஞ்சம் ஒரு மாதம் கழித்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களோட மருத்துவ செலவுகள் குறைஞ்சிருக்கும், உடல் ஆரோக்கியம் முன்னேற்றம். ஆக இந்த ஒரு அற்புதமான குரு உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுக்க போறார். வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவான் காயத்ரி சொல்லி நெய் தீபம் போடுங்க, போகிறோம். பரிகாரமே வேண்டாம். உங்களுக்கு செலவு தான் நிறைய வரப்போகிறது. என்ன செலவு? சுப செலவுகள் வரப்போகிறது, சந்தோஷமான செலவுகள் வரப்போகிறது. கையிருப்பு கரையிறதேன்னு கவலைப்படாதீங்க. கையிருப்பு கரையவே கரையாது. உங்களுக்கு ஒரு வருமானம் வந்துட்டே இருக்கும். எப்படி உழைக்கக்கூடிய ஒரு ஆற்றலை இவர் கொடுப்பார். உழைப்பீங்க, அதுக்கு உண்டான வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு செலவு பண்ண போறீங்க. செலவு பண்ணுங்க, சந்தோஷமான செலவுகளாக அமையும். ஆக இந்த சிறு பரிகாரத்தை நீங்க பண்றதுனால இந்த 6, 9 குடை அதிபதி குரு பகவான் உங்களுக்கு விரயஸ்தானமாகிய மோட்சஸ்தானத்தில் அமர்ந்து உங்களது அனைத்து விருப்பங்களையும் அருமையாக பூர்த்தி செய்து ஒரு மகிழ்வின் உச்சத்திற்கே உங்களை கொண்டு செல்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.